மயிலாடுதுறை ரயில் நிலையத்தில் இருபத்தி மூன்று கோடி ரூபாயில் நடைபெற்று வரும் விரிவாக்கப் பணிகளை மயிலாடுதுறை எம்பி சுதா ஆய்வு செய்து பேட்டி அளித்துள்ளார் அதனை இப்பதிவில் பார்ப்போம் மயிலாடுதுறை ரயில்வே சந்திப்பில் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் ரூபாய் இருபத்தி மூன்று கோடி மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் விரிவாக்கப் பணிகள் மந்தமாக நடைபெறுவதாக ரயில் பயணிகள் மற்றும் பொதுமக்கள் புகார் தெரிவித்து வந்தனர் இதனையடுத்து இப்பணிகளை மயிலாடுதுறை எம்பி சுதா பத்தொன்பதாம் தேதி ஆய்வு மேற்கொண்டார் ஆய்வின் போது நடைமேடையில் பதிக்கப்பட்ட டைல்ஸ் உடைந்து தரமற்ற முறையில் இருந்ததை கண்டு அவர் ஒப்பந்தத்தாரரிடம் பணிகளை சரியாக செய்யுங்கள் மீண்டும் மீண்டும் உடைப்பதற்காகவா டைல்ஸ் போடுகிறீர்கள் இந்த பணிக்காக மீண்டும் நிதி ஒதுக்க முடியுமா என அடுக்கடுக்காக கேள்விகளை எழுப்பினார் தொடர்ந்து சமையல் கூடம் தங்குமறை கட்டுமான பணிகளை பார்வையிட்டார் பின்னர் பேட்டரி கார் பொதுமக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறதா என்று ஓட்டுநரிடம் கேள்வி எழுப்பிய போது ஓட்டுநரிடம் இருந்து சிகரெட் பாடை வந்ததால் பேட்டரி கார் ஓட்டும் சிகரெட் பிடிக்காதீர்கள் சிகரெட் நாற்றம் அதிகமாக உள்ளது என்று அறிவுறுத்தினார் ஆய்வுக்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் மயிலாடுதுறை வழியாக செல்லும் ரயில்களில் ஒரு சில ரயில்கள் மட்டுமே மயிலாடுதுறையில் நின்று செல்கிறது இதனால் பொதுமக்கள் கடுமையாக அவதியடைகின்றனர் மயிலாடுதுறை பகுதியில் இரட்டை வழிப்பாதை இல்லாதது மிகப்பெரிய குறைபாடாக உள்ளது கடந்த பத்தாண்டுகளாக இந்தியா முழுவதும் புதிய ரயில் பாதைகள் அமைக்கப்படவில்லை ரயில்களில் பயணிக்கும் நான் அடிப்படை வசதிகள் இல்லாதது குறித்து பல முறை முகா புகார் தெரிவித்துள்ளேன் இரட்டை ரயில் வழித்தடம் ஏற்படுத்துவதற்கு வருகின்ற நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் பேசுகிறேன் மயிலாடுதுறை தரங்கம்பாடி வழித்தடத்தில் மீண்டும் ரயில் சேவையை துவக்க வேண்டும் என்ற கோரிக்கையை குறித்து குறித்து நான் தென்னக ரயில்வே பொது மேலாளரிடம் பேசிய போது என்னுடைய கவனத்திற்கு வரவில்லை என்றும் தரங்கம்பாடி ரயில் சேவை மீண்டும் தொடங்குவது குறித்து ஒரு குழு அமைத்து அந்த அறிக்கையின் அடிப்படையில் நடவடிக்கை எடுப்பதாகவும் என்னிடம் தெரிவித்தார் ஆன்மீக சுற்றுலா தலமாக உள்ள மயிலாடுதுறை ரயில் நிலையத்திற்கு வரும் பயணிகளுக்கு பயன் அளிக்கும் வகையில் தங்கம் விடுதி அமைத்து தர வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளேன் இடம் உள்ளது ஆனால் விடுதி அமைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படவில்லை இது குறித்து ஆவணம் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளேன் ஆய்வின் போது மயிலாடுதுறை நகர்மன்ற தலைவர் என் செல்வராஜ் காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் கனிவண்ணன் நவாஸ் ரயில் பயணிகள் சங்க செயலாளர் சாமி கணேசன் ரயிலடி வியாபாரிகள் சங்க செயலாளர் சுந்தர் ரயில்வே அதிகாரிகள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் உடன் இருந்தனர் தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள் ஷேர் செய்யுங்கள் கமெண்ட் செய்யுங்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவு சந்திப்போம் நன்றி டெண்டர் விட்டு ப்ரொசீஜர்லாம் ஒர்க்கிங்ல இருக்கா இல்ல இது ரைட் பண்ணிக்க மெசேஜ் போடுங்க ஓகே ஓகே திங்கலாம் மீதி போடலாம் சர்வீஸ் போடலாம் அப்புறம் டிங் தி பாட் அப்புறம் வந்து தெனிக்கே இன்னைக்கு போடுறேன் மீனா கேம் பண்ணலாமா இப்போ கேம் பண்ணுங்க மார்க்கிட்ட வரப்போம் பாருங்க இப்ப வந்து

மயிலாடுதுறை எம்பி ஆய்வுகளை முடித்த பின் பத்திரிகையாளர்களை சந்தித்து பேட்டி அளித்தார் அதனை விரிவாக பார்க்கலாம் வாருங்கள் எண்பத்தி எட்டு மேற்பட்ட ரயில் வண்டிகள் மயிலாடுதுறையை கடந்து சென்னைக்கு செல்கின்றது சென்னையிலிருந்து கடந்து மயிலாடுதுறையை கடந்து செல்கின்றது ஆனா ஒரு சில ரயில்கள் மட்டுமே நின்று செல்கின்ற ஒரு சூழ் மட்டும் தான் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கின்றது மக்கள் இங்கு ஆன்மீக பூமி இந்த மயிலாடுதுறை கும்பகோணம் போன்ற இடங்கள் எல்லாம் ஆன்மீக பூமி நீங்க பாத்தீங்கன்னா வேளாங்கண்ணி அப்புறம் நாக நாகூர் தர்கா போன்ற தர்காக்கள்லாம் இருக்கின்றது அங்கு சொல்லி வருகின்ற எல்லா மக்களும் வந்து ரயில்கள் சரியாக அந்தந்த நிலையங்கள் நிற்காம செல்வதால் குறிப்பாக கும்பகோணம் மயிலாடுதுறை ரயில் நின்று செல்லாமல் போவதால் வருகின்ற பயணிகள் ரொம்ப சிரமப்படுறாங்க படுறாங்க இங்க வாழ்கின்ற மக்கள் ரொம்ப சிரமத்துக்கு உள்ளாகிறார்கள் பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு ஆனா அதுக்கு ஏற்றா போல் ட்ரெயின் வசதிகள் இல்லை என்று நிறை குறைகள் இருக்கின்றது அதன் அடிப்படையில் நான் மரியாதைக்குரிய ரயில்வே அமைச்சர் அஸ்வின் வைஷ்ணவ் அவரிடம் பல்வேறு வகையான கோரிக்கைகளை முன்வைத்து மனுவை அளித்திருந்தேன் அந்த மனுக்களுக்கு பரிசீலனை செய்வதாக உறுதி அளித்திருக்கின்றார் தருகிறேன் என்று நமது ஜெனரல் மேனேஜர் கூறினார் ஏனென்றால் மயிலாடுதுறைக்கு காலையில் ஐந்து மணிக்கு ஒரு ட்ரெயின் ஒரு மணிக்கு ஒரு ட்ரெயின் அதுக்கப்புறம் ஈவினிங் பாத்தீங்கன்னா நைட்டு பாத்தீங்கன்னா பதினோரு மணிக்குல ஒரு ட்ரெயின் இருக்கு சோ இது கிடைப்பட்ட நேரத்தில் ரயில் இல்லாத சூழல் காரணமாக நாம் கோரிக்கை வைத்தது அடிப்படையில் அது இன்டர்சிட்டி நான் உடனடியாக தருகிறேன் என்று சொன்னார் நான் வந்து ஒரு ஜார்கா ட்ரெயின் காலையில சென்னையில இருந்து வந்து மயிலாடுதுறை மயிலாடுதுறை சென்னை கொண்டு காலையில மாலை சர்வீஸ் செய்யணும்னு சொல்லி கேட்டிருந்தது அடிப்படையில் ஒரு இன்டர்சிட்டி முதலில் கொடுக்குறே அது எந்த அளவுக்கு வருமானத்தை ஈட்டுகிறது என்பதை பார்த்து நான் வந்து பர்தரா மத்தபடி ட்ரெயின் வருவதற்கான ஆவணம் செய்கிறேன் என்று சொன்னார் சமீபத்தில் அவருடைய உரையாடல் போது கூட அவர் சொன்னார் இப்ப ரெவென்யூ அதிகமா வருது மயிலாடுதுறை அந்த இன்டர்சிட்டி மூலமாக சோ நாங்க ஹாப்பியா இருக்கோம் நாங்க அடுத்த கட்டமான மற்ற ட்ரெயினில் நின்று செல்வதற்கான ஆவணம் செய்வோம் என்று கூறினார் இந்த அம்ரித் பாரத் திட்டம் ஜனவரி மாதம் முடி முடிவு பெற்று ஒப்படைப்பதாக சொல்லியிருக்கிறார்கள் இது தரமாக வர வேண்டும் ஒட்டுமொத்த மயிலாடுதுறை மக்களின் பயனுக்காக சிறப்பாக வர வேண்டும் என்ற எண்ணத்தோடு இன்றைக்கு பார்வையிட்டோம் என்பது தரம் குறைவாக என்று தொடர்ச்சியாக எனக்கு வந்து புகார் மனு வந்ததன் அடிப்படையிலேயும் வேலை என்பது ரொம்ப ஸ்லோவா நடந்துட்டு இருந்துச்சு ஏன் நான் குறிப்பாக ரயில்வே அமைச்சரை சந்தித்து மனு கொடுக்கும் போது கூட அவர் கேட்ட முதல் கேள்வி அம்ரித் பாரத் திட்டம் எப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்று கேட்டார் நான் சொன்ன ரொம்ப ஆமை வேகத்தை நடந்துட்டு இருக்கு சார் நீங்க ரொம்ப எக்ஸ்பிரஸ் மாதிரி இருக்கீங்க அந்த திட்டத்தை ஆனா எங்க மாவட்டத்துல ரொம்ப ஆமையா நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா உடனடியாக செய்வதற்கு ஆவணம் செய்றேன்ற ஒரு கையெழுத்து போட்டு நோட் போட்டாரு இமீடியட்டா நான் பாக்குறேன்னு அதுக்கு ரயில் நிலையம் வந்து திருச்சிக்கு அடுத்தக்கூடிய மிகப்பெரிய ரயில் நிலையம் இங்க வந்து இரட்டை வழி பாதை வந்து இல்லாததுனால நிறைய ரயில்வே வந்து புறக்கணிக்கப்படுவதாகவும் இயக்கப்பட்ட ரயில்வே வந்து இப்ப காரைக்குடியில இருந்து மயிலாடுதுறையில இருந்து கலந்து இப்ப திருவாரூர்ல இருந்து இயக்குறாங்க நீங்க சொல்றது எல்லாமே உண்மைதான் எல்லாருமே இது சிரமம் இருக்கு இரட்டை பாதை இல்லாத ரொம்ப சிரமப்படுறாங்க நீங்க பாத்தீங்கன்னா கடந்த பத்து ஆண்டுகளா வந்து இந்தியா முழுவதுமே வந்து புதிய ரயில் பாதை என்ற பாதை எங்கேயுமே அமைக்கப்படாததுனால இந்தியா முழுவதும் இருக்கின்ற எல்லாருமே ரயில் வந்து அவதிப்பட்டு தான் இருக்காங்க நான் ஃபர்ஸ்ட் கிளாஸ் ட்ரெயின்ல வரேன் அந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ் ட்ரெயின் இருந்த அதுக்கு பேரு அல்ல ஏசி இருக்கிறது அந்த பாத்ரூம் கிளீனா இருக்கிறது இல்லை நானுமே ஒரு தடவை வரும்போது போன் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன் ஏன்னும் பல்வேறு சிக்கல்கள் இருந்து கொண்டே இருக்கிறது இரட்டை வழி தடை வர வேண்டும் என்பது நீண்ட நாள் கோரிக்கை இந்த வருகின்ற கூட்டத்தொடரில் கூட நான் கட்டாயமா பேசுவதற்கு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கேன் இந்த மல்லூர் தரமுடி வந்து சேவை குறித்து நான் ஜென்ரல் மேனேஜர் சதன் ரயிலோட ஜென்ரல் மேனேஜ பேசுனேன் அது என்னோட நாலேஜ்க்கே வரல அப்படின்னாரு அப்படி அந்த நின்று போயிருக்கிறது ஆனா அதை பத்தி மீண்டும் அதை எடுத்து நடைமுறைப்படுத்துவதற்கான எந்த ஒரு இதுமே தகவல் என்கிட்ட வரல ஆனா நான் ஒரு குழுவை அமைக்கிறேன் குழு அமைச்சு அந்த குழு பார்த்து அவங்க என்ன அறிக்கை தராங்களோ அதை அறிக்கை பிரகாரம் ஆவணம் செய்கிறேன்னு சொல்லியிருக்காரு அவரு எனக்கு அது ரிப்போர்ட் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு நானும் அதை வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் நான் கண்ணு எடுத்து நான் மனு வந்து அமைச்சரிடம் கொடுத்திருக்கேன் சதன் ரயில்வேட ஜெனரல் மேனேஜரும் கொடுத்திருக்கேன் அவர் என்ன சந்திச்சு நம்ம பேசியிருக்கோம் மீண்டும் இப்ப போய் நம்ம பாராளுமன்ற கூட்டத்தொடரில் அதை பேசுவதற்காகவும் அமைச்சரை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது அதை மீண்டும் நம்ம மனு கொடுத்ததுக்கு உடனடியாக ஆவணம் செய்கின்ற அந்த ஒரு ரிப்ளை மட்டும் தான் வந்துச்சு இன்டர்சிட்டி ட்ரெயின் உடனடியாக கொடுத்தாங்க ஒரே வாரத்துல தரேன் அப்படின்னு சொன்னாங்க நான் ஒரு சேர்கா ட்ரெயின் யாரு மயிலாடுதுறைல இருந்து சென்னைக்கு போனாலும் சென்னைல இருந்து மயிலாடுதுறைக்கு போனாலும் ஒரே நாள்ல வந்து ஒரே நாள்ல போயிடலாம் ஏன்னா இங்க வந்து ஹோட்டல தங்கி போற சிரமங்கள் எல்லாம் இருக்கு அதனால நான் சார்கா ட்ரெயின் கேட்டிருந்தேன் ஆனா இன்டர்சிட்டி நான் குடுக்குறேன் அடுத்து சேர்க்காரு ப்ரொபோசல் இருக்கு நான் பண்ணி தரேன்னு சொல்லிருக்காங்க வைத்த மிக முக்கியமான கோரிக்கை ஏற்கனவே நமது ரயில்வே மத்திய அமைச்சர் வைத்த கோரிக்கை என்னவென்றால் இது வந்து நவகிரக கோயில்கள் இருக்கின்ற அதிகமான கோயில்கள் இருக்கின்ற நகரம் இங்க கோயில்களுக்கு வருகின்ற ஆன்மீகவாதிகளுக்கும் ஆன்மீக பயணம் மேற்கொண்டிருக்க கொள்கின்ற மக்களுக்கும் பயனளிக்கும் வகையில் ரயில்வே நிலையத்தில் தங்கி செல்வதற்கான ஒரு அகாமடேஷன் ரூம்ஸ் டாமென்ட்ரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இப்போதைக்கு நமக்கு ரெண்டு டாமென்ட்ரி தான் இருக்குது இப்ப இந்த அம்ரித் பாரத் திட்டம் மூலமாக இடம் தவிர அந்த தங்குவதற்கான அழுத்தம் கொடுத்திருக்கேன் கட்டாயமா வந்து தங்குவவர்களுக்கு இங்கே ரூம் ஏற்பாடு செய்ய வேண்டும் குறைந்தபட்ச கட்டணமாக வசூலிக்க வேண்டும் மக்களுக்கு அதை சேவை செய்ய வேண்டும் என்று கோரிக்கை எடுத்திருக்கின்றேன் அதை ப்ரொபோசல் அனுப்புறேன்னு சொல்லியிருக்காங்க இன்ஜினியர் நானும் அமைச்சர்கிட்ட இரண்டாவது முறையாக நான் அந்த கோரிக்கை வைக்கிறேன் ஏன்னா